வீரர்கள் மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக போட்டியில் வெற்றி பெற்ற சென்னை அணியும் மதுரை செல்லி அணியும் மதுரைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக் கொள்கிறோம் நிகழ்வுக்கு வரி இணைந்துள்ள எங்களுடைய குடும்பத் தலைவர் வெளிச்சித்தமிழர்களை மதுரை மாணவர் வடக்கு மாவட்டம் சார்பாகவும்

哎<了>，对。

மா இயக்கத்தை உருவாக்கி கட்சியை ஒரு மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு அங்கீகாரம் பெற்று அந்த அங்கீகாரத்துடைய வெற்றி இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது அணி திருநெல் அணிக்கு எழுச்சி தொண்டல் அவர்கள் திருக்கலங்கோப்பையும் பதினைந்து நேரத்துக்குரிய பொருட்களையும் வழங்கி ஊக்கப்படுத்துகிறார் நான்காவது பெற்றிருக்கிறார் திருநெல்வேலி அணியை சார்ந்த தோழர்களுக்கு உங்கள் சார்பில் இப்போது கோப்பை மற்றும் பொற்கிழி பதினையாயிரம் வழங்கப்படுகிறது udah persiapan udah

பரிசு எம் டி எஸ் திருமோகன் மூன்றாம் பரிசு எம் டி எஸ் திருமோகன் எம் டி எஸ் திருமோகன் சுட்டா எடுத்து கொடுத்தா

மூன்றாவது பைசாக மூன்றாவது பரிசாக எமது கட்சியின் அரசியல் வெற்றி கலந்து கொண்ட திருமோகூர் திருமோகூர் எம்பிஎஸ் வெற்றி பெற்ற திருநெல்வேலி சாம்சஸ் அணிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்தபடியாக மூன்றாவது போட்டியில் கலந்து கொண்டு இந்த போட்டிக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய மாமா திருமோகூர் குருவன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மூன்றாவது போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற திருமோகூர் எம் பி எஸ் அணிக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் மூன்றாவது அணிக்கு சிறந்த பரிசு வழங்கிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் விஜய் அன்பன் கல்லாணை அவர்களுக்கு நோய் அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்தபடியாக இரண்டாவது பரிசு செந்தில் சிசி மதுரை செந்தில் சிசி மதுரை அணியினர் அடுத்தபடியாக செந்தில் சிசி மதுரை அணியினர் இரண்டாவது பரிசு நடுவர்கள் இந்த விழாவில் போட்டியை சிறப்பாக நடத்திய நடுவர்கள் தயவு செய்து மேலைக்கு ஒரு படிக்க தலைவர் சிறப்பு செய்ய இருக்கிறார் தயவு செய்து பரிசு பெற்ற அணியினர் மேடையிலிருந்து கீழே இறங்கும்படி கொடுத்து பரிசு பெற்ற அணியினர் அடுத்த அணியினருக்கு வழிவிட்டு தயவு செய்து கைது செய்து எல்லாருமே மூன்றாம் பரிசு பெற்ற வீரர்கள் எம்டி எஸ் திருமோக அணியினர் தலைவர் எழுச்சி தமிழருடன் முகப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்திற்கான சொற்களையுடன் சுடற்கோப்பை வழங்கி தலைவர் எழுச்சி தமிழர்கள் ஊக்கப்படுத்துகிறார் நம்பர் கொடுங்க இப்போ அண்ணா மூன்றாவது பரிசினை நம்முடைய தமிழக கழகத்தை சேர்ந்த கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் விஜய் அன்பன் என்கின்ற கல்லாணை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் பரிசு தொகை வழங்கியிருக்கிறார் அவருக்கு விடுதலை சித்தின் சார்பில் நன்றியை அணியினர் தயவு செய்து அதை விட இரண்டாவது பரிசு செந்தில் சிசி மதுரை அணியினர் வெற்றி பெற்ற அணியினர் தயவு செய்து செக் வெற்றி பெற்ற கூட முடியுங்க தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் என்கின்ற கல்லாடை அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போட்டி சிறப்பு செய்கிறார் இரண்டாவது பரிசு பெற்ற மூன்றாவது பரிசு பெற்ற திருமாவூர் எம் பி எஸ் அணியினருக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சோர்கோப்பை வழங்குகிறார் சிறுபராஜா வெற்றி பெற்ற அணியினர் இரண்டாவது பரிசு மதுரை அணியினர் திருமூர் அணி தயவு செஞ்சு மேல இறங்க திருமூர் அணி இறங்க அடுத்த இரண்டாவது பரிசு செந்தில் சிசி செந்தில் சிசி மதுரை மேடையை ஒழுங்குபடுத்த தயவு செய்து இரண்டாவது பரிசு பெற்ற அணியினர் முப்பத்தி ஆண்டு கால உழைப்புக்கு கிடைத்த வெற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசியல் அங்கீகார வெற்றி விழா கிரிக்கெட் போட்டி கிரிக்கெட் போட்டியில் இரண்டாவது பரிசை பெற்ற செந்தில் சிசி அணியினர் செந்தில் சிசி அணியினருக்கு சோல் கோப்பையுடன் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான பொற்களிய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வழங்குகிறார் செந்தில் சிசி அணியினருக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சோல் கோப்பையுடன் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான பொற்களை வழங்குகிறார் ரூபாய் ஐம்பதாயிரம் பொற்களியை வழங்குவவர்கள் நம்முடைய கட்சியைச் சேர்ந்த இளைஞர்கள் எழுச்சி மாவட்ட அமைப்பாளர் அன்பு சகோதரி ரேவதி குமார் மற்றும் பானாமலை சட்டமன்ற தொகுதியினுடைய பொதுக்குழு உறுப்பினர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அருமை சகோதரர் திலகராஜ் அவர்கள் அவர்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பு செய்கிறார் இரண்டாவது போட்டிக்கு பரிசளிப்புகள் அணங்கிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை சட்டமன்ற தொகுதியுடைய பொதுக்குழு உறுப்பினர் அன்பு இளவல் திழக்குராஜ் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பரிசாரை செய்வார் திழக்குராஜ் அவர்களுக்கு நம்முடைய மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி அவர்கள் பொன்னாடை போற்றி வாழ்த்துக்கள் தெரிவிப்பார் இரண்டாவது பரிசுக்குரிய ஸ்பான்சர் அருமை சகோதரர் திலக்ராஜ் அவர்களுக்கு எழுச்சி தமார் அவர்கள் பொன்னாலை போட்டி சிறப்பு செய்கிறார் இரண்டாவது பரிசு ஐம்பதாயிரத்துக்கான பொற்கிலே அதை ரேவதி குமார் வளவன் அவர்களும் திலக்ராஜ் அவர்களும் இணைந்து வழங்கி இருக்கிறார்கள் ரேவதி குமார் வளவன் அவர்கள் மேடைக்கு வருவோம் இந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக மேலாக நடைபெற்று வெளியூரில் இருந்து தன்னை அர்ப்பணித்தி சிசி அணிக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் முதல் பரிசை எங்களுடைய கட்சி அங்கீகார வெற்றி விழாவில் முதல் பரிசை வென்ற சென்னை விஎல் சிசி அணிக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துகளை தெரிவித்து ஒரு சென்னை சிசி அணியுடைய கேப்டன் மேலைக்கு வருமாறு பணியுடன் கேட்டுக் கொள்கிறோம் சென்னை சிசி அணியினர் மேலே வாங்க முதல் பரிசு அறிவு நம்முடைய வரலாற்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் பொற்களை பொற்களை வழங்கிப்பை வழங்குகிற இந்த ஸ்பான்சர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அரசு பாண்டியன் கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் கல்லந்திரி மணிவந்த விழா கமிட்டியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம் புகழ் பெரிசு பெற்ற சென்னை அணியினருக்கு நம்முடைய வரலாற்று தலைவரான எழுசித்தங்கள் அவர்கள் கோப்பை வழங்கி ஊக்கப்படுத்துகிறார் நம்முடைய கட்சியின் அங்கீகார அரசியல் அங்கீகார வெற்றி விழா கிரிக்கெட் போட்டியில் சென்னை விஎல்சிசி அணியினர் முதல் பரிசு பெற்று முதல் பரிசு பெற்ற அணியினருக்கு தலைவர் எழுச்சி தமிழன் அவர்கள் திருக்கரங்களால் ரூபாய் ஒரு லட்சம் வழங்குகிறார் மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அரச முத்து பாண்டியன் மற்றும் மதுரை கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் கல்லந்திரி மணிகண்டன் அவர்கள் இந்த சிறப்பு கிரிக்கெட் போட்டியில் நடுவராக பங்கெடுத்த நடுவர்கள் தயவு செய்து மேடைக்கு வரவும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சிறப்பு செய்கிறார் நடுவர்களுக்கு சிறப்பு செய்கிறார் இந்த நடுவர்களுக்கு பாதடுங்க நடுவர்கள் வர்றாங்க கொஞ்சம் பரிசு பெற்ற அணியினர் பரிசு பெற்ற அணியினர் விழா சிறப்பாக நடக்க ஒத்துழைக்கும்படி பதிவோடு கேட்டுக்கொள்கிறோம் கொஞ்சம் இந்த போட்டியின் நடுவராக கலந்து கொண்ட நம்முடைய நடுவர்கள் இந்த போட்டிக்கு நடுவராக கலந்து கொண்ட நடுவர்களுக்கு எழுச்சி தமிழர்கள் கொண்டாட மாற்றி மரியாதை செலுத்துகிறார் நடுவர்கள் இந்த நிகழ்ச்சியில் அண்ணன் ஜேம்ஸ் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் பொன்னாடி வாழ்த்துகிறார் தம்பி எழுச்சி தமிழர் பொன்னாரை ஓட்டி வாழ்த்து தெரிவிக்கிறார் இந்த போட்டியில் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அன்பு இளவல் நிரேஷ் அவர்களுக்கு நிரேஷ் அவர்களுக்கு தமிழர் எித்தமிழர் போட்டு வாழ்த்து தெரிவிக்கிறார் நடுவர் ராஜகுமார் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் போட்டி வாழ்த்து தெரிவிக்கிறார் இசைத்தூளை வெளியிடப்படுகிறது நமது தலைவர் எழுச்சி தமிழர்கள் இசைத்தூளை வெளியிடுகிறார் இந்த போட்டியை சீரும் சிறப்பு நடைபெற்ற நடுவர் ராஜகுமார் அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் போட்டி வாழ்த்துகள் தெரிவிக்கிறார் இந்த போட்டியை துவக்க நாளில் இருந்து இறுதி நாள் வரையில் எங்களிடம் உயிரின்ற மாற்று சமூகத்தைச் சேர்ந்த எங்களுடைய அன்பு உடன்பிறப்பு அண்ணன் போது நிலைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முன்னாரே ஒற்றி வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார் அண்ணன் கோவிழா அவர்கள் யாதவர் சமுதாயத்தை சார்ந்தவர் இன்று முதல் தன்னை எழுச்சி தமிழர் முன்பு விடுதலை சிறுத்தை அடுத்த வழக்கறிஞர் சவணன் வெளியிடும் கோட்டையில் ஒரு நாள் கொளியை கொடியேற்றுவோம் இசைப்பேலை வெளியிட்டு விடாம சரவணன் வெளியிடும் கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் வெளியேற்று விழா எழுச்சி தமிழர் அவர்கள் வெளியிடுகிறார்கள் கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவடா இசை பேலை விழா எழுச்சி தமிழர் வெளியிடுகிறார் வழக்கறிஞர் சரவணன் தயாரிப்பில் தற்போது இசை வெளியிட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன்

அடுத்தபடிய ஆட்ட நாயகர்களுக்கு நம்முடைய எழுச்சி தமிழர்கள் விருது வழங்கி பாராட்டுகிறார் கோகுல் அவர்களை திருந்தால் நினைக்கிறோம் அடுத்தபடியாக எம்டிசி திருமாவுரையுடைய ஸ்பான்சர் மாமா முருகன் அவர்களுக்கு ஆட்ட நாயன் விருது வழங்கப்படுகிறது இந்த ஆட்டத்தினுடைய ஆட்ட நாயன் விருது எம்டி எஸ் முருகன் முருகன் வழங்கப்படுகிறது

எச்சி தமிழருடைய வெற்றியின் மகிழ்ச்சியாக வில்லாபுரம் முகாம் சார்பாக எழுச்சி தமிழருக்கு வீர வழங்கப்படுகிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அங்கீகாரமாக வெள்ளாபுரம் முகாம் சார்பாக எழுச்சி தமிழருக்கு வீர வாழ் வழங்கப்படுகிறது முகாம் சார்பாக எழுச்சி தமிழருக்கு வீரவாள் வழங்கப்படுகிறது கட்சியினுடைய அங்கீகாரம் பெற்றதற்காக வெள்ளாபுரம் முகாம் சார்பாக எழுச்சி தமிழருக்கு வீர வழங்கப்படுகிறது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரும் விளையாட்டு போட்டியின் நடத்ததுமான தம்பி சேவரத்தின் அவர்கள் எழுச்சி தமிழருக்கு மாலை அணிவித்து சால்வை அறிவிக்கிறார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எங்களுடைய மகத்தான மாவட்ட செயலருக்கு எழுச்சி தமிழர்கள் கொண்டாடி பொறுத்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார் தலைவர் எழுச்சி அரசியல் அங்கீகார வெற்றி கலந்து கொண்ட அனைத்து நிர்வாக நஞ்சான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் தலைவர் எழுச்சி தமிழர்களுக்கு சார்மை மாலை நிறைவு நம்முடைய அரசியல் அங்கீகாரம்

தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அந்த நிர்வாகிகள் எழுச்சி தமிழருக்கு சாலை அணிக்கு வருகிறார்கள் அனைவரும் வழிவிட வீரமால் வில்லாபுர மகேந்திரன் அவர்கள் எழுச்சி தமிழருக்கு வழங்குகிறார் இருக்கிறார்கள் அனைவரும் வெற்றிகழகத்தின் சார்பாக எழுச்சி தமிழக விஜயன் நிர்வாகியுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பெற்ற இந்த கிரிக்கெட் விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்று முதல் நான்கு இடங்களில் வெற்றி பெற்ற அணியினர் அனைவருக்கும் இந்த விளையாட்டில் பங்கேற்ற விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இதனை முன்னின்று ஒருங்கிணைத்த தினம் அகரன் அபி திருமோகூர் முருகன் சிறுத்தை ராஜா கோகுல் ஆகிய தோழர்களுக்கும் இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய வடக்கு மாவட்ட தீபம் என்ற சுடர்மொழி அவர்களுக்கும் ஒளிப்பேடை வெளியிட்ட வழக்கறிஞர் சரவணன் அவர்களுக்கும் பாடலாசிரியர் பிரகாஷ் ஜீவராஜ் ஆகியோருக்கும் கவிஞர் செந்தாயன் அவர்களுக்கும் இங்கே வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகை பொற்கிழை வழங்கிய ஸ்பான்சா அரசு முத்துப்பாண்டியன் கல்லந்திரி மணிகண்டன் ரேவதி குமார் வளவன் அகரம் ககராஜ் விஜய் அன்பன் கல்லானை முனைவர் சே அமுரணி மற்றும் அபிமன்யு ஆதிவளவன் ஆகிய தோழர்களுக்கும் வான வேடிக்கைகளுக்கு ஏற்பாடுகளை செய்த சிவகாசி பைக் பாண்டியன் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டியிருப்பதால் இந்த அளவிலே எனது வாழ்த்துக்களை நிறைவு செய்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்